அஸ்ஸலாமு அலைக்கும். A to B ஸ்டைலில் தயிர் சாப்பாடு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நாலு விசில் விட்டு இறக்கிருங்க.
அரை டம்ளர் பால், கொஞ்சம் மாதுளம்பழம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை. தயிரை ஊற்றிட்டு பால் அரை டம்ளர் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டுடணும், மாதுளம்பழத்தை போட்டுடணும், பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்து பருப்பு கடலப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இஞ்சியை போட்டுட்டு ஒரு கலரை கலரிட்டு, இல்லாட்டி இஞ்சி முதலே போட்டோம்னா கசப்பாயிரும். அதை போட்டு அதையும் தாளித்தது இதில் தயிர் சாதத்தில் கொட்டி கிளறி விட்டுட்டு அதே பேன் வச்சு ஒரு கால் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு பத்து முந்திரியை போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதையும் தயிர் சாதத்தில் கொட்டிட்டா சூப்பரான டேஸ்டான A to B style தயிர் சாதம் ரெடி.
தயிர் சாதத்துக்கேற்ற உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்:
ஒரு டம்ளர் தயிர் எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கணும்.
ஒரு பேன் வச்சு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை, கிழங்கு அறுத்து தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த கிழங்கையும் போட்டுடணும்.
போட்டுட்டு ஒரு கலரு கலரிட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சிடணும். பத்து நிமிஷத்துக்கு பின்னாடி மூடி திறந்து பார்த்தோம்னா நல்லா பாதி ஃப்ரை ஆகிருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு காரத்துக்கேற்ற மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா நல்லா அந்த மசாலா பூரா கிளறி விட்டுட்டு உருளைக்கிழங்குல எல்லாம் படுற பக்கம் கிளறி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மூடி விட்டுறணும். பத்து நிமிஷம் கழிஞ்சிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தோம்னா நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். நமக்கு ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுட்டு ஒரு ரெண்டு கலரு கிளறி விட்டுட்டு மூடி வச்சா சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும்.